ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காரு. ஒரு வழியாக யமுனாவை அவங்க வீட்டில் சொல்லி அவளோட நிலைமையை சொல்லி காவேரியோட அம்மாட்ட சொல்லி புரிய வச்சு யமுனாவை வீட்டில் சேர்க்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் இங்கே வீட்டுக்கு வர இங்கே காவேரி விஜயோட முகத்தையே பார்க்க, என்ன மேடம் அப்போதில் பிடிச்சி மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இங்கே காவேரி வந்து இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு, என்னப்பா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே, ஃபார்ம் ஹவுஸில் இருக்க போகிறோம் இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டிங்களே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நானாக தான் அந்த கல்யாணத்தை வந்து பார்த்துக்கிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, நாங்கள் இருந்த சுச் சுச்சுவேஷனே வேறு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லி புரிய வைக்கிறாரு. ஒரு வழியாக விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே போகிறாங்க. காவேரி விஜயை பார்த்துட்டே இருக்கா. என்ன அப்படி பார்க்குறா, அப்படியே திங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏதாவது சொல்லணுமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, காவேரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி படுக்கலாம்ல, ரொம்ப டயர்டாக இருக்குது, மூணு நாளும் ஐயோ ரொம்ப ப்ரெஷராக இருந்துச்சுல, இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது, ஒரு வழியாக யமுனா ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் நிவின் பாவம் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் தலையாட்டுறாங்க. ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, யமுனா வந்து நிவினை கண்டிப்பாக மாற்றிடுவா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்க பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கே புரியலை. ஒரு பக்கம் நிவின்கிட்ட போய் அப்போ எதுக்கு இப்படி ஹோப் கொடுத்தீங்க, ஒரு பக்கம் யமுனாவுக்கு ஏன் நிவினை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, எதுக்காக அப்படி பண்ணீங்க, என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய், அதுக்கெல்லாம் உனக்கு பதில் இப்போ உனக்கு தெரியாது, நான் ஒரு நாள் உனக்கு கிளியராக சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே எங்கள் காவேரி ம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை ஆட்டிடுறாங்க. எங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண விஜய் காவேரி கிட்ட போய் படுத்து கிடக்குறாரு. எங்கள் காவேரி வந்து அப்படியே என்ன இவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. எங்கள் காவேரிக்கு விஜயோட முகத்தையே பார்த்துட்டு இருக்க அந்த இருட்டில் விஜய் வந்து டக்குன்னு முழிச்சு காவேரியை பார்த்துடுறாரு. என்ன நீ என்ன தூங்கலையா, என்ன என்னையவே பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. காவேரி தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் தூக்கம் வரல, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, மறுபடியும் எதுக்கு உனக்கு தூக்கம் வராமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே காவேரி, நீங்கள் என்ன ஈஸியாக சொல்லிட்டீங்க, எல்லா வேலையும் இவ்வளவு தான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது, நான் உங்களை எவ்வளோ திட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி விடு, இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி என்னடா இவர் எப்படி சொல்கிறாரு, ஆவுனா ரெண்டு மாதம் கான்ட்ராக்டு கான்ட்ராக்டுன்னு சொல்லுவார், இப்போ என்ன கொஞ்ச நாளாக புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி நம்மளுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரியே இவரும் ஃபீல் பண்ணுறாரோ, ஒருவேளை நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு தான் தயங்குறாரா, இந்த மாதிரி நிவினை வந்து யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காருன்னா அதில் எந்த சோகமுமே இல்லாமல் கல்யாணம் வேற பண்ணி வச்சுருக்காரு, அப்போ கண்டிப்பாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது தான் அவர் மனசுக்குள்ளேயும் இருக்கா, நம்மளை மாதிரி அவர் வெளியே சொல்ல முடியாமல் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினச்சி பார்க்குறாங்க. இப்போ எல்லாமே எனக்கு புரியுது, கொஞ்ச நாளாக கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுன்னு நம்ம மட்டும் தான் பேசுகிறோம், அவர் அதுக்கெல்லாம் கோவம் தானே படுறாரு, அப்போ கண்டிப்பாக அவரோட மனசில் நம்ம இருக்கிறேன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி இப்படியே விஜயை பார்க்க, விஜய் வந்து முழிச்சு, ஏ லூசு நீ என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தூக்கம் வரலையா, அப்போ என்ன பண்ணலான் இருக்க, நைட்டு ஃபுல்லாக அப்படி முழிச்சிட்டு இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, இப்போ எதுக்கு உனக்கு தூக்கம் வரல? இல்லை நான் உங்களை எவ்வளோ ரொம்பவே திட்டிட்டேன், இந்த மாதிரி கல்யாணம் உங்களால் பண்ண முடியாது, நீங்கள் வந்து நிவின்க்கு இப்படி கேவலமாக ஹோப் கொடுத்து வச்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நிவின் எப்படி யமுனா கல்யாணம் பண்ணுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்பவே திட்டிட்டேன், ரொம்ப சாரி. நிவின் ஆனால் என்கிட்ட இப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி காவேரியை நீ வந்து விட்டு கொடுத்துருவாரு விஜய், கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிருவேன்னு சொன்னார், அப்போ அதெல்லாம் பொய்யா, நீங்கள் அப்படிலாம் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் சொல்ல தான் செஞ்சேன், நிவின்ட்ட சொல்ல தான் செஞ்சேன், கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே நானே காவேரி உன்கிட்ட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லத்தான் செஞ்சேன், நிவின் சொன்ன எல்லாமே உண்மை தான், ஆனால் அதுக்கடையில் யமுனா நிவினை இவ்வளோ சின்சியராக லவ் பண்ணுவான்னு எனக்கு தோணலையே, அப்போ எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அந்த வாக்கையை உனக்கு கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜயவை காவேரி பார்க்குறாங்க. என்ன இப்போ உன்னோட வாழ்க்கை தான் ரொம்ப பாவம், நீ என்னை விட்டு போனதுக்கப்புறம் நீ தனியாக தானே இருக்கணும், அதை நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு என்ன தோணுச்சுன்னா நீ வந்து நான் இல்லாமையும் நிவின் இல்லாமையும் கூட நீ உன்னால் தைரியமாக இருக்க முடியும், ஆனால் யமுனா அப்படி இல்லை, ரொம்பவே கோழையாக இருக்கா, அதனால் கண்டிப்பாக நிவின்க்கு கரெக்டான ஆள் யமுனா தான் தோணுச்சு, நீ தனியாக இருந்தால் கூட சந்தோஷமாக தான் இருப்ப, நீ தான் பெரிய ராட்சசியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி விஜயை படுத்துக்கிட்டே அடிக்கிறாங்க. ஏ விடு விடு என்னை விடு, எனக்கு தூக்கம் வருது, இப்போ நீ தூங்க போறியா இல்லையா, இப்போ ஏன் தூக்கத்தையும் நீ கெடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் சொன்னாலும் சொல்லட்டாலும் நான் யாருக்காகவும் சாகலாம் மாட்டேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எங்கள் அப்பா என்னைய நம்பி தான் என்னைய என்னைய நம்பி தான் எனக்காக எல்லாரையுமே விட்டுட்டு போயிருக்காரு, அவங்க எல்லாரையும் நான் தான் பார்க்கணும், இதில் என்னோடய வாழ்க்கை ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என்னோடய தங்கச்சிங்களையும் எங்கள் அக்கா எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாரையுமே வந்து நானாக நான் தான் பார்த்துக்கிறணும், எங்கள் அப்பா எங்கள் அப்பா அப்பா ஸ்தானத்துலேருந்து எப்படி எல்லாரையும் பார்த்துக்குறாரோ அது மாதிரி என்னையும் பார்த்துக்கிற சொல்லி தான் அவர் சாக போகிற நைட்டு கூட சொன்னார். அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கைக்காக நான் எப்படி யோசிக்க முடியும், நீங்கள் யோசிச்சது கண்டிப்பாக கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே காவேரியவே ரொம்ப இது பண்ணி பார்க்குறாரு. இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, தன்னோட வாழ்க்கை அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவளோட வாழ்க்கையை எல்லாருக்காகவும் பணையம் வைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணில் இருந்து தண்ணீரே வந்துடுது. இங்கே விஜய் அப்படியே பார்த்துட்டே இருக்க, என்னங்க இப்படி என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை எனக்கு என்னைய பார்த்தா எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணான்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அதுக்காக தான் இப்போ உங்கள் கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சா, கூலாக இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி இப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக்காக விஜயவே பார்க்க, ஐயோ என்ன இப்படி பார்க்குற, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. நான் ஒன்று சொல்லட்டுமா, உங்களை ஒரு தடவை நான் ஹக் பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, எனக்கு இப்போ இருக்கிற சந்தோஷத்தில் தேங்க்ஸ்ன்னு ஒரு வார்த்தையில் உங்களை சொல்லி எனக்கு முடிக்க முடியலை, அதனால நான் ஒரு தடவை உங்களை ஹக் பண்ணிக்கிறட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் காவேரி இதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் காவேரியும் அப்படியே படுத்துகிட்டே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து கையெடுக்க முயற்சி பண்ணும்போதும் விஜய் வந்து முன்னாடிலாம் ஒரு டைமு காவேரி வந்து ஒரு டைம் கேட்பாங்க, இந்த மாதிரி ஹக் பண்ணிக்கிறவான்னு அவங்களாவே தான் ஹக் பண்ணுவாங்க, விஜய் தொடக்கூட மாட்டார். ஆனால் இந்த டைமு விஜய் வந்து நல்லா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு காவேரியை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. காவேரி அப்படியே அவங்கள அவரை விட்டு கொஞ்சம் தள்ள முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் ஏ காவேரி ஏன் அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கட்டி பிடிச்சிக்கிறாரு. உடனே எங்கள் காவேரி ஏங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கொஞ்சம் தள்ளிக்கிறேன். இங்கே விஜய் பார்க்குறாரு. இப்போ இப்போ ஓகேவா, இப்போ போதுமா அப்படின்னு சொல்ல, அப்பாடி என்னை இந்த முறுக்கு முறுக்கிட்டீங்க, ஆமாடி கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி லைட்டாக சிரிக்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு. ஆ சரி இப்போ உனக்கு தூக்கம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் இப்போ நிம்மதியாக தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூட, எங்கள் விஜய் இப்போ என்னடா இந்த அர்த்த ராத்திரியில் நம்மளை இப்படி கட்டி பிடிச்சிட்டு இப்படி தூங்கினா எந்த மனுஷனுக்காவது தூக்கம் வருமா? இப்போ இவளுக்கு தூக்கம் வந்துருச்சு, இப்போ எனக்கு தூக்கம் வர மாட்டுதே அப்படின்னு அங்கிட்டும் இங்கிட்டும் புரள்றாரு. இங்கே விஜய்க்கு தூக்கமே வரல. எங்கள் விஜய் கா காவேரியவே பார்க்குறாரு. என்னடா இவ இப்படி நம்மளை உசுப்பேத்தி விட்டுட்டு இப்படி நிம்மதியாக தூங்க போயிட்டாளேன்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இப்போ காவேரி முழிச்சுக்கிறாங்க. நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இல்லை லைட்டாக இப்போ தான் தூக்கம் வந்துச்சு, அதுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் பார்க்குறாரு. இப்போ நீ எனக்கு இந்த மாதிரி ஹக் பண்ணால் தான் தூக்கம் வரும், எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குன்னு சொல்லல, அதே மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது காவேரின்னு சொல்ல, எதுக்காக கில்ட்டியாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே இல்லை உன உன்னோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணம் தானே, இந்த மாதிரி கான்ட்ராக்டருக்கு உன்னை நான் நடிக்க சொல்லலைன்னா நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிருப்ப, உன் தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு வேறு எங்கேயாவது பணத்தை புரட்டி கூட நீ எல்லாமே பண்ணியிருப்ப, ஆனால் இப்படி உன்னைய எங்கள் குடும்பத்துக்கு வர வச்சு எல்லாரோடையும் பழக வச்சு எல்லாமே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது காவேரி, நான் உன்னோட நிலைமைக்கு நானும் ஒரு காரணம் தானே, அதான் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு ரீசனா, இதெல்லாம் சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க, பேசாமல் தூங்குங்க அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்கு மட்டும் கில்ட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொன்னால் அதை மட்டும் நான் ஏற்றுக்கறலையா, இப்போ நான் மட்டும் ஏதாவது சொன்னால் நீ என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நானும் உன்னை கட்டி பிடிச்சிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு ஏன் என்னது கட்டி பிடிச்சிக்கிறணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, ஆமாம் உங்களுக்கு மட்டும் கில்ட்டியாக இருந்தால் நீங்கள் கட்டி பிடிச்சிக்கிருவீங்க, நாங்கள் உங்களை எதுவும் சொல்லக்கூடாது, நாங்கள் மட்டும் இப்படி சொல்லக்கூடாதோ, ஆ இப்போ நான் கட்டி பிடிச்சா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரியும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ ஆடு மாடை கூப்பிட்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, போனால் போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஐயோ நான் அப்படிலாம் நினைக்கலங்க, எனக்கு தூக்கம் வேறு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் திரும்ப போய் காவேரியை ஹக் பண்ணுறாரு. இங்கே படுத்துக்கிட்டே தான் ஹக் பண்ணுறாங்க. எங்கள் விஜய் தன்னோட அப்படியே தன்னோட உதட வந்து இங்கே காவேரியோட கழுத்தில் அப்படியே வந்து பட்டுருது. இங்கே காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு அப்படியே வேர்த்துருது உடம்பு ஃபுல்லாக. இங்கே காவேரியுமே வந்து அதை ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. இருந்தாலும் தன்னால் எதுவுமே திரும்ப செய்ய முடியலை. எங்கள் விஜய் வந்து அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. நான் சீக்கிரமே வந்து உன்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி நம்ம ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக வாழ போகிறோம் காவேரி, அந்த அந்த தருணத்தை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் திரும்ப இன் தன்னோட காவேரியோட இன்னொரு பக்கம் கழுத்து பக்கம் தன்னோட முகத்தை வச்சு திரும்ப ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணோன்னே இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ இவர் என்ன விடவும் மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல இங்கே விஜய் விடுறாப்புல தெரியலை. திரும்ப அப்படியே இறுக்கி எலும்புலாம் நொறுங்குற அளவுக்கு இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. உடனே ஏங்க என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் வந்து டக்குன்னு சரி சரி நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிடுறாரு. காவேரி பார்க்குறாங்க, சரியான ஆள் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன நினச்சிட்ருக்காருன்னு ஒன்றுமே புரியலையே, முன்னாடி இருந்ததை விட இவரோட செயலில் ஏதோ மாற்றம் தெரிகிற மாதிரி இருக்கே, ஒருவேளை நம்மளுக்கு தான் இப்படிலாம் தோணுதோ, இவர் மனசில் ஏதாவது நம்மளை பற்றி ஏதாவது ஒரு இது வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒருவேளை நம்மளோட சேர்ந்து வாழலான்னு யோசிக்கிறாரோ, இப்படிலாம் அவர் பண்ணவே மாட்டாரே, இப்படி பண்ணுற ஆளே இல்லையே, இப்போ கொஞ்ச நாளாக இவரோட நடவடிக்கையே சரியில்லையேன்னு யோசிக்கிறாங்க. எங்கள் விஜயோட முகத்தையே பார்த்துட்டு போர்வையை இழுத்து அப்படியே போர்த்தி அப்படியே ரெண்டு பேரும் ஒரே பெட்ஷீட்டில் அப்படியே இழுத்து போர்த்திக்கிறாங்க. எங்கள் விஜய் வந்து பார்க்குறாரு பெட்ஷீட்டை. எங்கள் விஜய் மேலே காவேரி லைட்டாக எடுத்து போட்டு விட்றாங்க. இவர் ஏற்கனவே ஒரு பெட்ஷீட்டை போட்டிருக்காரு. ஆனால் இங்கே காவேரி வந்து தன்னோட பெட்ஷீட்டை விஜய் மேலே போட்டு விட்றாங்க. போட்டு விட்டோன்னே இங்கே விஜய்க்கு தெரியுது நல்லாவே காவேரி இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் கண்ணை திறந்து பார்க்கவே இல்லை. விஜய் வழக்கத்தை விட இங்கே காவேரிக்கு ரொம்ப பக்கத்தில் நெருக்கமாக படுக்க ஆரம்பிச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் ஆகியும் காவேரிக்கு தூக்கமே வரல. எவ்வளோ க்ளோஸாக ஒருத்தவர் பக்கத்தில் தூங்கி கிடந்தா எப்படி இங்கே காவேரிக்கு தூக்கம் வரும்? அப்படியே கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டே இருக்க எங்கள் விஜய் வந்து தன்னோட கையெடுத்து காவேரி மேலே வேணுக்குன்னே போட, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக சிவராத்திரி தான்டா, இந்த ஆள் பண்ணுறது என்ன தான் நினச்சிட்டு பண்ணுறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னோட கையெடுத்து விஜயோட கையெடுத்து அங்கே கிளாக்காக வைக்கலான்னு சொல்லிட்டு கையை அப்படி எடுக்க போகிற டைமில் எங்கள் விஜய் திரும்ப தன்னோட காலை எடுத்து காவேரி மேலே போட எங்கள் காவேரி அப்படியே ஐயோ பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டு இப்படியே கிடக்குறாங்க. இவர் தெரிஞ்சு தான் பண்ணுறாரா இல்லை தெரியாமல் தூக்கத்தில் பண்ணுறாரா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு படுக்க, இந்த மனுஷனை கீழே போய் அதுக்கு பேசாமல் படுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது விஜய் வந்து ரொம்ப தூக்கத்தில் அப்படி வாயை விட்டு புலம்புறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி அப்படியே முழிச்சிடுறாங்க. முழிச்சு இங்கே பார்க்கும்போது விஜயை எதுக்கு இப்போ நம்மளோட பேரை சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இங்கே காவேரி உன்னைய மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்த்து இங்கே விஜய் வந்து தூக்கத்திலே புலம்புறாரு. என்ன அவர் தூக்கத்தில் தான் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆனால் நல்லா தூக்கத்தில் பேசுகிற மாதிரி தான் காவேரிக்குன்னு தோணுது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரிக்கு அப்படியே ஜிவ்வுன்னு ஆகுது. இவர் தான் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
இங்கே தன்னோட ரெண்டு கையும் எடுத்து விஜயோட கன்னத்தில் வச்சுட்டு எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ நீங்கள் என்கிட்ட சொல்ல போகிறீங்க, தூக்கத்தில் சொல்லிட்டீங்க, ஆனால் எப்போ என்கிட்ட நேரில் சொல்ல போகிறீங்க, நான் அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நிவின்கிட்ட நீங்கள் வாக்கு கொடுத்ததும் இல்லாமல் போயிடுச்சு, இனிமேல் நான் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதே இல்லை, நீங்களாக வந்து சொல்லக்கூடிய அந்த தருணத்தை நான் நினச்சி பார்த்துட்ருக்கேன். நான் நைட்டு கூட நினச்சேன் இந்த மாதிரி நீங்கள் ஹக் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ தான் புரியுது நீங்கள் இது விளாட்டுக்கு ஹக் பண்ணலை, நீங்கள் உண்மையாகவே என்னைய பிடிச்சி தான் ஹக் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. நீங்கள் எப்போங்க என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறீங்க, நம்ம எப்போ சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்க, எங்கள் விஜய் மேலே தன்னோட இன்னொரு கையெடுத்து போட்டுட்டு அப்படியே படுத்துடுறாங்க. ரெண்டு பேரும் வழக்கத்தை விட எப்பவும் போல் ரொம்ப ஒட்டி பக்கத்தில் பக்கத்தில் படுத்து கிடக்குறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்சு பார்த்தா இங்கே காவேரி ரொம்ப தூங்கிட்டு இருக்காங்க. எங்கள் விஜய் தான் ஃபஸ்ட்டு முழிக்கிறாரு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக காவேரி தூங்காதனால அப்படியே முழிச்சே கிடக்குறாங்க. விஜய் வந்து முழிச்சு பார்த்தவர் காவேரியோட கையை தன்னோட மேலேயும் தன்னோட கையை இங்கே காவேரி மேலேயும் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாரு. காவேரி வந்து கையை தூக்கி போட்டிருக்கிறத அப்படி பார்த்துட்டு அப்படியே டக்குன்னு அப்படி கையை அவரோட கையில் அப்படி வைக்கிறாங்க. இங்கே காவேரியோட கையில் விஜயோட கையை இப்படி வச்சு பார்க்கும்போது காவேரி டக்குன்னு முழிச்சிடுறாங்க. உடனே விஜய் பார்த்துட்டு ஐயோ போச்சுடா முழிச்சிட்டா, அன்னைக்கு நான் செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு, இன்னைக்கு பிசாசு முழிச்சிடுச்சு, இன்னைக்கு நம்மளை துவைச்சி எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது டக்குன்னு விஜய் வந்து தன்னோட கையை இங்கே காவேரி மேலேருந்து எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இங்கே காவேரி ஓ பயந்துட்டு எடுக்கிறாரு போல் அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப காவேரி வந்து அந்த கையை எடுக்க விடாமல் திரும்ப விஜயை வந்து கையை பிடிச்சி மறுபடியும் இடுப்பு மேலேயே போட்டுக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னடா இவ இப்படி ஏதாவது திட்டுவான்னு பார்த்தா திரும்ப தன்னோட கையெடுத்து இடுப்புலேயே போட்டுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது இங்கே காவேரி மறுபடியும் அப்படி டயர்டாக நெளியிறாங்க. ஓ தூக்கத்தில் இப்படி பண்ணுறா போல் அப்படின்னு நினச்சா காவேரி முழிச்சு பார்த்துட்டு விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓ என்ன எந்திரிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இவர் விஜய் வந்து தன்னோட கையை கையை இங்கே காவேரியோட இடுப்பில் இருக்கிறத இப்படி லைட்டாக கண்ணை வச்சு இப்படி பார்க்க எங்கள் காவேரிக்குமே புரிஞ்சு போகுது. உடனே காவேரி, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க சரியா, எனக்கு ரொம்ப இடுப்புலாம் வலிக்குது, ஏன்னா நேற்று ஃபுல்லாக கோயிலில் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோமா, இவ்வளோ நேரம் அவங்க கையை போட்டிருந்தது எனக்கு கொஞ்சம் நல்லா வெயிட்டை தூக்கி அதில் வச்ச மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் அந்த கையை திரும்ப எடுத்து போட்டுக்கிறேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்க, அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ரொமான்டிக்காக இப்படி பண்ணுறான்னு பார்த்தா இப்படி சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கையை நான் உனக்கு இது மாதிரி தெரியுதா, ஆ கட்ட கிட்ட மாதிரி தெரியுதா, உனக்கு வெயிட்டாக இருக்காம்ல வெயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் டக்குன்னு கையெடுக்க எங்கள் காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல, கக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க.
ஆ சீ இருந்தாலும் உன்னைய மாதிரி ஒரு ஜடத்தை நான் பார்த்ததே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் எந்திரிச்சு குளிக்க போயிடுறாரு. இங்கே காவேரி செம்மையாக கடுப்பாயிட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு நைட்டு நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. எங்கள் விஜய் சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு நம்மளாம் இனிமேல் இவர்கிட்ட போய் எதுவுமே பேசக்கூடாது, அக்ரிமெண்ட் பற்றியும் கான்ட்ராக்ட் பற்றியும் நம்ம பேசவே கூடாது. அவராக என்றைக்கு தான் நம்மக்கிட்ட வந்து லவ்வை சொல்கிறாருன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இவரோட மனசில் நம்ம இருக்கிறோன்னு புரிஞ்சு போச்சு. இப்படி வேற ஒரு யாரோ ஒரு ஒருத்திக்கு மேலே அப்படி கை போடுற அளவுக்கு விஜய் கேவலமானவரும் கிடையாது. அப்போ நம்மளை பொண்டாட்டியாக நினச்சி தானே இவர் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போதே நம்ம வந்து இனிமேல் எதுக்கு பயப்படணும், இனிமேல் காவேரி நீ விஜயோட பொண்டாட்டி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தனக்கு தானே ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துட்டு சரி பார்த்துக்கிறலாம், இனிமேல் வந்து இவராக வந்து எப்படியும் சொல்லுவார், இனிமேல் அவரை சீண்டி பார்த்து அவருக்குள்ளுக்க இருக்கிற காதலை அப்படியே நம்மக்கிட்ட சொல்ல வைக்கிறது தான் வேலை அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது ஒரு பிளான் போடணுமே. கண்டிப்பாக இவரை அவர் வாயிலே இருந்து நீ இதுக்கு மேலே நீ போகக்கூடாது, ரெண்டு மாதம் முடிகிறதுக்கு முன்னாடியே அவர் வாயிலேருந்து சொல்ல வைக்கணும், எதுக்கு அப்படி நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி நினைக்கிறாங்க. விஜய் வந்து குளிச்சுட்டு வெளியே வர இங்கே பெனியன்லாம் போடாமல் சும்மா தான் வராரு. இங்கே காவேரி இந்த மாதிரி விஜயை பார்த்ததே இல்லை. உடனே டக்குன்னு அப்படியே கண்ணை அப்படியே பொத்திடுறாங்க. கண்ணை பொத்தின உடனே விஜய் பார்க்குறாரு. தலையில் அப்படியே துண்டை தோட்டிட்டு அப்படியே வர்றவர், ஓ மேடம்க்கு வெக்கம் வந்துருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றவர், இப்பெல்லாம் ஏதாச்சும் பண்ணாதான் நம்மளோட லவ்வை டெவலப் பண்ண முடியும், இப்படி பேசாமல் இருந்தோம்னா இவளும் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு டாட்டா பாய் பாய்னு கிளம்பி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ஷர்ட்டே இல்லாமல் வந்து முன்னாடி டவலோட நின்றுட்டு இருக்காரு. இங்கே காவேரி பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, இப்படி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இதில் என்ன வெக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உன்னோட பார்வையில் தான் தப்பு இருக்குது, நான் கேஷுவலாக தான் வந்து நிற்கிறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் இத்தனை மாதமாக இப்படி தான் வந்து நின்றீங்களா, ட்ரெஸ் சேஞ்ச்லாம் உள்ளே தானே பண்ணிட்டு வருவீங்க, இப்போ எதுக்கு இப்படி வந்து நிற்கிறீங்கன்னு கேட்க, ஏன் என்னை இப்படி பார்க்கவும் உனக்கு ஏதாவது இதாகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பக்கத்தில் வந்து காவேரி பக்கத்தில் தன்னோட தலைமுடியை அப்படியே உதறி விட்டுட்டு அந்த தண்ணிலாம் மூஞ்சில் படுற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. தலையை போட்டு குழப்பி விட்டுட்டு இப்படியே விளாண்டுட்டு இருக்க, ஏங்க சும்மா இருங்கங்க, என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய், உனக்கு ஒன்றுமே மனசில் இல்லைன்னா, தப்பான எந்த எண்ணமும் இல்லைன்னா நீ பாட்டுக்கு என்னைய கண்ணை திறந்து பார்க்க வேண்டியதானே, அப்போ என்னைய பார்த்தோன்னா உனக்கு ஏதோ ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன் காவேரி, நீ வர வர விஜயோட பொண்டாட்டியாகவே மாறிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன், உனக்கு ஏதாவது ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே காவேரி அப்போல்லாம் எதுவும் இல்லை, இப்படி பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது போங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் உன்னைய இப்படி பார்க்கும்போது கேவலமாகவே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து இப்படியே சொல்கிறாரு. சொன்ன உடனே வேணா நீ என்னைய பழி வாங்கணும்னு நினச்சினா நீயும் வேணா இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்து இப்படி நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல.
ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது. உடனே எங்கள் காவேரி, ஓ இப்படி வேற நினப்பு இருக்கா உங்களுக்கு, நம்ம கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க, அக்ரிமெண்ட் கல்யாணம் அதானே அப்படின்னு விஜய்க்கு கோவம் வந்துடுது. உடனே எங்கள் காவேரி, ஆ இல்லை பாஸ் நான் அதை சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ நீ அதைத்தானே சொல்ல வந்த, என்னை கடுப்பேற்றணும் அதானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அக்ரிமெண்ட் கல்யாணம் சொன்னால் மட்டும் உங்களுக்கு ஏன் கீழேருந்து மேலே வர அப்படி கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே விஜய் அப்புறம் கோவம் வராமல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ண, சரி சரி நான் இனிமேல் அக்ரிமெண்ட் கல்யாணம்லாம் சொல்லலை, இதுதான் லாஸ்ட்டு, இதே மாதிரி பல தடவை சொல்லிட்ட காவேரி நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி இனிமேல் கண்டிப்பாக உங்கள் மேலே ப்ராமிஸ் அப்படின்னு சொல்ல, அம்மாடி என் மேலெலாம் ப்ராமிஸ் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இனிமேல் சத்தியமாக இனிமேல் என் வாயிலேருந்து கான்ட்ராக்ட் மேரேஜ்னு வரவே வராது, ஓகே சரியா, நம்ம இனிமேல் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேவா அப்படின்னு சொல்லுது. என்ன ஃப்ரெண்ட்ஸா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்லாம் தேவையில்லை. அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கும் மேலே பெஸ்டிக்கும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே இந்த டூ கே கிட்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி கண்டிப்பாக இவருக்குள்ளே நான் வந்துட்டேன்னு அப்பட்டமாக தெரியுது, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள இவர் எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறாரு, என்ன விஜய் என்ன சொல்ல வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, என்னமோ ஆனால் நீ எனக்கு ஃப்ரெண்டுலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேகமாக கிளம்பி வெளியே ஓடிடுறாரு. ஓ ஓடுறீங்களா காவேரி, நீ வரலைன்னே ஏன் நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக இவங்க வேகமாக கிளம்ப போகிறாங்க.